நாடி, ஸ்பரிசம், நா, நிறம், மொழி, விழி, மலம், மூத்திரம் இத்தனையும் சோதித்துத்தான் ஒரு மருத்துவன் வந்து நோயை அறிய முடியும். எப்படி இணையம் மூலமாக இந்த எட்டை பார்ப்பது, எழுத்து மூலமாக எப்படி பார்ப்பது? ஒரு சில வழிகாட்டுதல்களை, ஒரு சில நெறிமுறைகளை நீங்கள் இது மாதிரி பெற்றுக்கொள்ளலாம். ஒரு மருத்துவர் உங்களை சோதித்து பார்த்து மருந்துகள் கொடுத்து கொடுக்கிறார். அதுக்கப்புறம் உணவுல இதை மாற்றிக்கொள்ளலாமா, இல்ல ஒரு சில சந்தேகம் இருக்கிறது, என் மாறுதல் இருக்கிறதா, அதை இன்றைக்கு ஒரு இணையம் மூலமாக கேட்டு தெரிந்து கொள்ளலாமே ஒழிய, நான் என் நோயை தொலைபேசி மூலமாக சொல்கிறேன், இணையம் மூலமாக சொல்கிறேன், நான் மருந்து அனுப்புகிறேன் என்கிற இது வந்து ஒரு வணிகம் அல்ல. தனக்கான தேவையை குறிப்புச் சீட்டில் எழுதி கொடுத்து அதற்கான மருந்துகளை பெறக்கூடிய ஒரு வணிகம் கிடையாது. இது வந்து ஒரு ஒருமித்த புரிதலை, அந்த நோயாளியினுடைய நோய் குறித்த ஒருமித்த புரிதலை மருத்துவன் அறிய வேண்டும். அடுத்து அந்த மருத்துவன் அந்த நோயாளிக்கான ஒருமித்த வாழ்வியலை சொல்ல வேண்டும். இது ரெண்டுக்கும் நேரடியாக இருந்து கதைத்து பேசி அதற்கப்புறம் மருந்து கொடுப்பது அதுதான் சரியான விஷயமாக இருக்கும். எந்த வகையிலும் இது மாதிரி இது மாதிரியான விஷயங்கள் சில வகை இப்போ ஒரு சந்தேகங்களை கேட்டுக்கொள்வதோ, இல்லை ஒரு அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி கொள்றதோ, இல்லை என்றால் ஆஹ் மருந்து எடுத்து கொண்டிருக்கும் போது அடுத்த மருந்துகளை தொடர்வதற்கு நான் இதை தொடரலாமா நிறுத்தலாமா என்பதை பேசுவதற்கு வேண்டுமானால் பயன்படுத்திக் கொள்ளலாமே ஒழிய நோயை கணிக்க நம்ம இது மாதிரி விஷயங்கள் பயன்படாது. இன்னொரு கருத்து என்னன்னா, இந்த நோ நோய்க்கும் அதை மருந்துங்கிறது வந்து பாத்தீங்கன்னா நலவாழ்வுங்கிறது பார்த்தீங்கன்னா மருத்துவனுக்கும் ஒரு நோய்க்குமான ஒரு தட்டையான பாலம் கிடையாது. அது ரொம்ப ஒரு முன்னூத்தி அறுபது டிகிரியிலையும் அதை பேசணும். ஒவ்வொரு தனி மனிதனும் வேறுபட்ட மனிதர். இப்ப எனக்கு ஆஸ்துமா இருக்கிறது, உங்களுக்கு ஆஸ்துமா இருக்கிறது, இப்படி ரெண்டு பேருக்கும் இருக்கிறது என்றால் எனக்கு நவீன மருத்துவம் உங்கள் எடையை பார்க்கும். ஓ, இவர் எழுபத்தி ரெண்டு கிலோ இருக்கிறார், இவருக்கு இத்தனை மில்லிகிராம் கொடுங்கள். இவர் எழுபத்தி ஆறு கிலோ இருக்கிறார், இவருக்கு இத்தனை மில்லிகிராம் கொடுங்கள் என்று நவீன மருத்துவம் பார்க்கும். ஆனால் சித்த மருத்துவம் அப்படி பார்க்காது. இரண்டு பேருக்கும் ஆஸ்துமா இருந்தாலும் உங்களுடைய வாழ்வியல், உங்களுடைய உணவு, உங்களுடைய மரபு, நீங்கள் வாழும் பகுதி, நீங்கள் பேர்னில் இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய வாழ்வியல் வேற, நான் சென்னையில் இருக்கிறேன் என்றால் என்னுடைய வாழ்வியல் வேற. எனக்கும் உங்களுக்கும் ஒரே மருந்து ஒரே நோயாக இருந்தால் கூட கொடுக்க முடியாது. நம்ம வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து எந்த தட்பவெப்பத்தில் இருக்கிறார், எந்த மாதிரியான பணி புரிகிறார், எப்படியான சமூக சூழலில் இருக்கிறார், எந்த மாதிரியான மரபில் இருக்கிறார், எல்லாவற்றையும் பார்த்து தான் கொடுக்கணும். இது எல்லாத்தையும் எப்படி நம்ம வந்து கடிதம் மூலமும் தொலைபேசி மூலமும் செய்ய முடியும்? அதனால அது சரியான ஒரு பார்வை அல்ல.